அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம பார்க்க போறது ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் யூனியன் பிரதேசங்கள். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்தியாவின் ஒரு மாநிலமாக செயல்பட்டு வந்தது ஜம்மு காஷ்மீர். சரிங்களா? அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஜம்மு காஷ்மீர் மாநிலமானது ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம், லடாக் யூனியன் பிரதேசம் என இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. ஓகேவா? குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்ற பிறகு அக்டோபர் முப்பத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ஜம்மு காஷ்மீர் லடாக் யூனியன் பிரதேசங்கள் பிரிக்கப்பட்டது நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? பிரிக்கப்பட்ட பிறகு ஜம்மு காஷ்மீர்ல இரண்டு இந்திய அரசு சரத்துக்கள் செல்லாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல ஒண்ணு ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது, அது ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து பற்றியது. ஓகேவா? அடுத்து ரத்து செய்யப்பட்ட முக்கியமான ஒரு அரசியல் சரத்து ஆர்டிகல் முப்பத்தி ஐந்து ஏ. ஜம்மு காஷ்மீரின் முதல் துணைநிலை ஆளுநராக இருந்தவர் சத்யபால் மாலிக் அவர்கள். தற்போது ஜம்மு காஷ்மீரின் துணைநிலை ஆளுநராக பதவியில் இருப்பவர் மனோஜ் சின்ஹா அவர்கள். லடாக்கின் தற்போதைய துணைநிலை ஆளுநராக இருப்பவர் கவிந்தர் குப்தா அவர்கள். லடாக்கோட முதல் துணைநிலை ஆளுநராக இருந்தவர் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கும் ஆர் கே மாத்தூர் அவர்கள்.